காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 108. மோதலிலும் மரியாதை பண்பு. பிராமண க்ஷத்ரிய மோதல் ஏற்பட்ட சமயங்களில் கூட நம்முடைய உத்தமமான தேச பண்புக்குரிய சில பிரத்யேக அம்சங்களை பார்க்கிறோம். மற்ற தேசங்களில் போப்புக்கும் ராஜாங்கத்துக்கும் அபிப்பிராய பேதம், உலேமாவுக்கும் சுல்தானுக்கும் கருத்து வேற்றுமை என்றால் அதை அசல் சண்டையாகவே போட்டுத்தான் தீர்த்து கொண்டிருக்கிறார்கள். வெட்டு குத்து என்று இறங்கியிருக்கிறார்கள். இங்கேயோ இப்படி புஜபலத்தை காட்டி பிராமணனை அடித்து போடுவது என்று ராஜாக்கள் ஒருபோதும் செய்ததில்லை. இப்போது திரித்து சொல்வது போல பிராமணன் எல்லார் தலை மீதும் உட்கார்ந்து நசுக்கிக் கொண்டு கொட்டம் அடித்திருந்தான் என்றால் இம்மாதிரி ராஜவம்சத்தினருக்கும் பிராமணர்களுக்கும் கொஞ்சம் மோதல் உண்டான சமயங்களில் மற்ற பொதுஜனங்களெல்லாம் சேர்ந்து சத்திரியர்களை உசுப்பிவிட்டு பிராமணர்களை ஒழித்து கட்டும்படி பண்ணியிருப்பார்கள். இப்படி நடந்ததே இல்லை. கையிலே கத்தியை பிடித்த ஒரு ஜாதியினர் மோதலின் போதும் இப்படி மரியாதைக்கு கட்டுப்பட்டிருந்தார்கள். வேதத்தில் அதிகாரம் பெறாத போதிலும் ஜனங்களில் பெருவாரியாக இருக்கிற ஜாதியாரும் இம்மாதிரி சந்தர்ப்பங்களில் தூபம் போட்டு சண்டை மூட்டி விடாமல் இருந்திருக்கிறார்கள் என்பது அந்த ஜாதியாருடைய உத்தம பண்பை காட்டுகிறது என்பது வாஸ்தவம்.